அருட்புகழ் ஆனைமுகன் தம்பியே. ஆறிடத்திற் கதிபதியே ஆனைமுகன் தம்பியே, ஆறெழுத்து மந்திரமே ஆத்மாவின் தலைவனே, ஆறுதையர் புத்திரனே ஆடுமயில் வாகனனே, ஆறு தலையர் திருமகனே ஆலயம் வாழ் என்குகனே, முத்தமிழின் காவலனே முதல் ராசிக்கு அதிபதியே, சத்தமிடும் சதங்கையொலி கேட்டாலே கவி வருமே, கத்தலுறும் புள்ளினத்தில் மயிலொன்றே உனைத் தொடுமே, வெற்றிமகன் சிரிப்பொலியில் செறியும் இரு வினை கெடுமே, நவக்கிரக நாயகரில் குஜனாகத் திகழ்பவனோ, நவரசமாம் பாவனையில் களிப்பாகி இருப்பவனோ, நவரத்ன வகையினிலே பவளமாய் ஜொலிப்பவனோ, நவத்வார தேகத்தில் குடிகொள்ள வருபவனோ, விசாகத்தில் பிறந்தவனே ஞானக்கனியை துறந்தவனே, ஆனைமுகன் அண்ணனோடு அன்னையர்க்கு அருள்பவனே, தைப்பூச தரிசனத்தை காண்பதே பெருந்தவமே, பங்குனி உத்திரத்தில் பார்க்குமுளம் ஒளி பெறுமே, சர்க்கரை பொழுதாக தரிசனம் இனித்திருக்கும், வக்கிர நினைவெல்லாம் உனைக்கண்டு வலுவிழக்கும், உக்கிர கடும் சினத்தை உன் சிரிப்பு சிதறடிக்கும், அக்கிரமச் செயல்புரிவாரை பதறடிக்கும், இவ்விரவியும் மதியும் வெட்கமுறும் உன்னொளியில், கொடும் அரவமும் மயிலும் நட்புறுமே உன்னடியில், நனி பெருகும் நிதியுமே அற்பமுன் முன்னிலையில், இனி மரளியும் ஒளியுமே புட்பமிடும் சந்நிதியில். தமிழ்மொழியின் தலைமகனே கவி பலவும் பெய்யவா, நினைவிழைகள் வெகு நயமே ஒளி கலந்து நெய்யவா, விதி தொடரும் வழியிடரே அருளதிகம் பெய்யவா, மலைதிகழும் சிவச்சிறுவா அன்புக்கனி கொய்யவா. தமிழ்மொழியின் தலைமகனே கவி பலவும் பெய்யவா, நினைவிழைகள் வெகுநயமே ஒளி கலந்து நெய்யவா, விதி தொடரும் வழியிடரே அருளதிகம் செய்யவா, மலைதிகழும் சிவச்சிறுவா அன்புக்கனி கொய்யவா. முருகா. முற்றிற்று.